மக்களே, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்க கையில வெறும் நாற்பதாயிரம் மட்டும் இருந்தா போதுங்க. வெறும் நாற்பதாயிரம் தான். உங்க சிபில் பக்காவா இருந்தானா இந்த வண்டிக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் லோன் பண்ணலாம். கையில நாற்பதாயிரம் கொண்டு வாங்க, டவுன் பேமெண்டா கேட்டுங்க. இந்த லக்ஸூரியஸான வண்டியை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. ஓகே சார், இது
You can see the writing on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole
car factory Balamurugan பேசுறேன். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு வெள்ளை குதிரைன்னு சொல்லலாங்க. வண்டி வேற லெவல் லக்ஸூரியஸா இருக்கும். ஒரு B M W Audi அந்த மாதிரி பிரீமியம் கார் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஸோ உங்கள்கிட்ட பட்ஜெட் இல்லை, அதே மாதிரி காரு நாங்கள் லோ பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு பக்காவா செட் ஆகும். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னாங்க. வண்டி செடன் டைப் வண்டி, ஒயிட் கலருங்க. என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கிரில்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு B M W Audi வாங்குறப்பல அந்த வண்டி வாங்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்ல தான் இருக்கு. நம்ம திருப்பத்தூர்ல தாங்க இருக்கு. நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம் வண்டியோட டீட்டெயிலு. சொல்லுங்க சார், இந்த வண்டியோட டீட்டெயிலு.
வணக்கம் சார். இது வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் verna sir, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டு.
ம் பெட்ரோல் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்?
பெட்ரோல்லாம் உங்களுக்கு பதினேழு டு பதினெட்டு வரும். Petrol variant, S O model, S optional model.
okay,
இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
வெறும் இருபத்தொம்போது ஐநூறு தான் ஓடி இருக்கா?
ஆ ஆமாம் சார்.
நீங்க ஹூண்டாய் verna புது வண்டி வாங்க நினைச்சீங்கன்னா இந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா வெறும் இருபத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சர்வீஸ் எல்லாம்
சர்வீஸ் எல்லாம் கம்ப கம்பெனி சர்வீஸ் தான் sir.
So showroom service தான். So showroom சர்வீஸ் தான்.
showroom service தான்.
நீங்க இந்த வண்டி வெர்னா புது வண்டி வாங்க நினைக்கிறவங்க இந்த வண்டி பயங்கர சாய்ஸா இருக்கும். உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸை விட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். ஸோ சொல்லுங்க சார், வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க. ஓனர் எத்தனை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சார், சிங்கிள் ஓனர் தான் இருக்குது.
சிங்கிள் ஓனர் தான்.
ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அந்த கஸ்டமர் வந்து அங்கே கடை வச்சிருக்காரு, நம்ம ஊர் தான், திருப்பத்தூர்கார் தான் அவர். அது கொண்டாந்து அங்கே விற்க சொல்லி விட்ருக்காரு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். Double air bag, touch screen, back camera, front camera எல்லாமே வந்துடும். இதில் ஃப்ரண்ட்டில் கேமரா இருக்குது, இதில் இருக்கும், மிரரில் வரும், ஃப்ரண்ட்டில் கேமரா வந்துடும்.
ஸோ ஃப்ரண்ட்லேயும் கேமரா இருக்கா? ஓகே ஓகே, ஆமாம் இங்கே இருக்கு. ஸோ மக்களே, இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின்ல தான் அப்படி இருக்கும். ஏன்னா அந்த ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமராலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அது. ஸோ ஃப்ரண்ட்லேயும் கேமரா இருக்கு, பேக்லேயும் கேமரா இருக்கு. ஸோ நல்ல வண்டி, லக்ஸூரியஸாக இருக்கும். மெயின் அதாங்க, லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் ட்ராவல் பண்ணலாம், இந்த டயர்டுங்கிறதே இருக்காது. அது பெட்ரோல் வண்டி. ஸோ பெட்ரோல்லாம் வந்தீங்கன்னா அந்த என்ஜினில் உங்களுக்கு நாய்ஸு, வைப்ரேஷன் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அருமையாக இருக்கும் உங்களுக்கு. வெறும் இருபத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்கு. ஸோ இன்சூரன்ஸா சார்?
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு லைவ்ல இருக்குது சார்.
ஸோ இன்சூரன்ஸ் எவ்வளோ இருக்கு?
ஒம்பது லட்சம் ஐடி வேல்யூ இருக்குது. ஒம்பது லட்சம் ஐடி வேல்யூ இருக்குது.
ஐடி வேல்யூ ஒம்பது லட்சம் இருக்கா?
ஒம்பது லட்சம் இருக்கும்.
Okay okay.
வண்டி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பது தான் கேட்குது. அதுவும் நோய்ஸ் தான் பண்ணி தரலாம்.
So I D value
I D value ஒம்பது லட்சம் இருக்குது. லோனு நல்ல கஸ்டமர் இருந்தால் ஒம்பது லட்சம் லோனே பண்ணலாம்.
உங்கள் சிவில் பக்காவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒம்பது லட்சம் வரைக்கும் லோன் பண்ணலாம்னு சொல்கிறாரு. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, வண்டியோட ரேட்டு எவ்வளோ சொன்னீங்க?
ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குது.
ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க வண்டியோட ரேட்டு. ஆனால் லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது லட்சம் வரைக்கும் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு பேங்க்லேயே கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம லொக்கேஷன் மட்டும் திருப்பத்தூர்ல எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது திருப்பத்தூர் வந்து திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் அப்படின்னு சொன்னா சிவகங்கை பக்கத்துல ஒரு திருப்பத்தூர் இருக்கு, அந்த திருப்பத்தூர் நினைச்சிடறாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திருப்பத்தூர் மாவட்டம் சிவ இது கிருஷ்ணகிரி பக்கத்துல இருக்க திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ நம்ம லொக்கேஷன் எங்க இருக்கு சொல்லிருங்க.
திருப்பத்தூர் சார், திருப்பத்தூர் டு வா தருமபுரி மெயின் ரோட்டில் ஹவுசிங் போர்டுன்னு ஒரு ஏரியா வரும். ஹவுசிங் போர்டு தாண்டி ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கினோடனே ஒரு ஐம்பது மீட்டர் வந்தீங்கன்னா போதும். லெஃப்ட் சைடு தான் நம்மளது ஆஃபீஸு. ரோடு ஓரமே வண்டிங்கெல்லாம் நிற்கும்.
சரி, ஓகே, ரேட்டு மட்டும் ஒரு டைம் சொல்லிருங்க.
ம் ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குது சார். அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சிஎன்ஜி போட்டுன்னு வச்சுக்க இருபத்தஞ்சி மேலே ஒரு மைலேஜ்.
சீட் கவர்லாம் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ரியர் ஏசி பாருங்க.
ஆமாம்.
ஸோ வண்டி எப்படி தேர் மாதிரி இருக்குது. நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். டியூயல் ஏர் பேக்கு. அது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆண்ட்ராய்டு செட்டு தான் அது. ஸோ குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, லக்ஸூரியஸ் லேட்டஸ்ட் மாடல். ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்படியே ரைஸ் பண்ணுங்க. ஸோ பேனட் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இப்போ நாலுமே பார்த்தீங்கன்னா company alloy wheel, diamond cut alloy wheel நினைக்கிறது. ஸோ என்ஜின் பாருங்க, அப்படியே புது வண்டி என்ஜின் தான். வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு.